மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பாடப்பகுதியில் ஐங்குறுநூற்றின் முல்லைத் திணை பகுதியானது இடம்பெற்றுள்ளது. இதனை எழுதியவர் பேயனார். ஐங்குறுநூற்று பாடல்கள் அனைத்தும் 10 10 பாடல்களாக இடம்பெற்று இருக்கும். அந்த வகையில் நாம் இப்போது பார்க்க போவது செவிலி கூற்று பத்து. இந்த பாடல் என்ன சொல்கின்றது என்று பார்த்தால், ஒரு தலைவனும் தலைவியும் காதல் கொள்கிறார்கள். காதல் கொண்ட அவர்கள் வீட்டிற்கு தெரியாமல் உடன்போக்கு சென்று விடுகிறார்கள். உடன்போக்கு சென்ற பிறகு அந்த தலைவியின் தாயானவள் தன்னுடைய மகளானவள் எப்படி இருக்கின்றாளோ என்று துடிதுடித்து போகின்றாள். ஆயிரம்தான் இருந்தாலும் அவள் தன்னுடைய மகள் அல்லவா? அதனால் அவள் உடன்போக்கு சென்று இருந்தாலும் அவள் எப்படி இருக்கின்றாள், மகிழ்ச்சியாக இருக்கின்றாளா என்று தெரிந்து கொள்ள தாய்க்கு ஆர்வம். அதனால் தன்னுடைய தோழியாகிய செவிலியை அனுப்பி அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்கின்றார்களா என்று பார்த்து வரச் சொல்கின்றாள். செவிலியும் தலைவனும் தலைவியும் எவ்வாறு வாழ்கிறார்கள் என்பதை தூரத்தில் இருந்து பார்த்துவிட்டு அதனை தன்னுடைய தோழிக்கு சென்று கூறுகின்றாள். அதனை இனி வருகின்ற பாடல்களின் வாயிலாக காண்போம். பாடல் எண் 401. இனி இந்த பாடலினுடைய கருத்தினை மட்டும் காண்போம். தலைவனும் தலைவியும் தன்னுடைய மகனோடு படுத்து இருக்கின்றனர். அவர்கள் படுத்து இருக்கின்ற காட்சியானது இங்கு சிறப்பாக எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. பெண்மானும் ஆண்மானும் தங்களுக்கிடையே மான் கன்றினை பாதுகாப்பாக வைத்துக் கொண்டு அரவணைத்து தூங்குவது போல தலைவனும் தலைவியும் தங்களுக்கிடையே மகனை பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு தூங்கிக் கொண்டு இருக்கின்றனர். அப்படி அவர்கள் மகனை நடுவில் கிடத்தி உறங்குகின்ற அந்த இனிய காட்சியை காண்கின்ற செவிலியானவள் இத்தகைய இனிமையான வாழ்க்கையினை தேவலோகத்தில் வாழ்கின்ற தேவர்களும் பெற முடியாது. அத்தகைய இன்பமயமான வாழ்க்கையை இவர்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பதாக எடுத்துரைக்கின்றாள். அடுத்த பாடல் 402ஆம் பாடல். இந்த பாடலில் தலைவியானவள் தன்னுடைய மகனை தழுவிக்கொண்டு படுத்திருக்கின்றாள். தலைவனோ தலைவியின் முதுகினை தழுவிக்கொண்டு படுத்திருக்கின்றான். அப்படி இவர்கள் உறங்குகின்ற இந்த காட்சியானது பாணர் தன்னுடைய கையிலே யாழினை தழுவி இருப்பதனை போன்ற இனிமையான காட்சியாக அமைகின்றது. அதே சமயத்தில் இவர்களுடைய இந்த ஒழுக்கமான வாழ்க்கை முறையானது பண்பாடுடைய வாழ்க்கையை இவர்கள் நடத்தி வருகிறார்கள் என்பதையும் வெளிப்படுத்துவதாக அமைகின்றது.
அடுத்து பாடல் எண் 403. பொதுவாக தன்னுடைய தந்தையின் பெயரை மகனுக்கு வைப்பது பழங்கால மரபு. அதனாலேயே தந்தையின் பெயரை கொண்டுள்ளவன் என்பதனால் அவனை பெயரன் என்று அழைப்பர். அப்படி தன்னுடைய மகனானவன் சிரித்து கொண்டே சிறிய தேரினை உருட்டி கொண்டு நடை பழகுவதற்காக தள்ளாடி தள்ளாடி வருகின்றான். அதனை காணுகின்ற தலைவனுக்கு காதலில் தலைவியோடு தான் கண்ட இன்பத்தை விடவும் மகன் தரக்கூடிய இந்த இன்பமானது அதிகமாக இருக்கின்றது என கூறுகின்றான். அடுத்த பாடல் 405ஆம் பாடல். இந்த உலகத்தின் இருளாகிய துன்பங்களை நீக்கி இன்பமாகிய வெளிச்சத்தை வழங்கும் விளக்காக சூரியன் அமைகின்றான். அதை போல பெருமழை பொழிந்து பூத்து குலுங்கும் வளமிக்க முல்லை நில தலைவனுக்கு மகனை பெற்ற மனைவியே வீட்டின் இருளாகிய துன்பத்தை நீக்கி வெளிச்சமாகிய இன்பத்தை வழங்கும் விளக்காக அமைகின்றார். பாடல் எண் 406. மகனுடைய கண்ணிற்கு மை பூசி இருக்கின்றாள் தலைவி. அப்படி மை பூசிய கண்ணை கொண்ட மகனானவன் வீட்டின் அருகே விளையாடி கொண்டு இருக்கின்றான். அப்போது முல்லை நிலத்தில் உள்ள பூக்களில் தேனெடுத்து மகிழும் வண்டுகள் நிறைந்த முல்லை நில நாட்டிற்கு தலைவனானவன் மகன் விளையாடுவதை பார்த்து கொண்டே தலைவியை தழுவிய வண்ணம் மகிழ்ச்சியாக இருக்கின்றான். மேற்கண்ட காட்சிகளையெல்லாம் செவிலியானவள் தன்னுடைய தோழியிடம் சென்று கூறி அவர்கள் உடன்போக்கு சென்று இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையானது மிகவும் மகிழ்ச்சியானதாக இருக்கின்றது என்பதை எடுத்துரைக்கின்றாள். இதனை தேவர்களுக்கும் அரிதானது, பண்பாடுடைய குடும்பம், மகனை விரும்பும் தந்தை, குடும்ப விளக்கு, காதல் தலைவன் ஆகிய குறிப்பு சட்டகத்தின் வாயிலாக இனிமையான குடும்பத்தை சித்தரிக்கும் இந்த பாடல்களை எளிமையாக நாம் தேர்வில் எழுதலாம். மாணவர்கள் தேர்வில் நல்ல முறையில் எழுதி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.